எங்கு ஓடிவிட்டார்கள்? தாய் மூளை மூளைக்கு ஓடி மறைந்தால பட்டு சிரிக்கு நானே. மூளை மூளைக்கு ஓடி மறைந்தால பட்டு சிரிக்கு நானே. கண்டுபிடித்து கடுக்கிற கொடுப்பேனே.
சரியான பாரு.
ஒரு வாரம் லீவு போடா
எதுக்கு? சரி சரி, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு.
தங்களே, உங்களை பார்த்தோம்.
ஒரு வாரம் லீவா, 7 நாள் லீவா?
ரெண்டுமே ஒண்ணுதானா? ஒரு வாரம் 7 நாள் ரெண்டு ஒண்ணுதான்.
சரி சரி, நீ பாடு.
ஹாய், நான் யார் தெரியுமோ? சூரனே.
தண்ணிலாம் கிடைக்குமா? என்ன எல்லாம் இருக்குது.
எல்லாரும் ஒன்றா போடா. செல்லம் அரண்மனையில் இருக்கிறது.
சாப்பாடு இருக்குதா?
ஸ்ரீகாந்த், ஏய், உங்களை பார்த்த பிறகு
என்ன குழம்பு? மீன் குழம்பு.
ஏய் செல்லம்,
நிஜமா நான் சொல்ற பாட்டு பாடினா பளிச்சுன்னு மாறிடுவா. இந்த பாட்டு பாடு.
அதெல்லாம் தேவை டைம் இல்லை.
ஏய், எங்க ஊருக்கு கலரு அந்த கலர், அந்த கலர் பாடு, அந்த கலர், அந்த கலரு.
என்ன பாட்டுடா? ஏண்டா ஸ்ரீகாந்த், உங்க எஜமானுக்கு எந்த பாட்டு சொல்லி குத்துக்கிற?
நான் சொல்லி கொடுக்குறேன் பாட்டிய.
என்ன பாட்டுன்னு கேளாயா?
கருப்பா கருவா பையா.
நீ கொட்டா உள்ள போனா தேவடியா போயா.
ஏய்,
இந்த பாட்டு இல்ல.
அந்த பாட்டா?
ஆமாவே.
பொதுவாக என் மனசு தங்கம்.
அழுத்து விட்டா காமன தங்கம்.
ஏய், சிவமணி சிந்தாமணி
புடி புடி புடி, டமால் டமால் புடி.
செவியிலே குண்டல பேசி இடையிலே மணிமேகலை காவலனே சிலப்பதிகாரம் தலா பொன்னையில தென்னை மரம், உன் பொன்மனுஷா முத்துச்சாரம், ஜோடி நம்ம சேர்ந்திருந்தோம் காலேஜ் நான் வளர்த்தவரோம்.
ஆமா, காட்டி பாரு. அஜா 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 ஆ விட்டு. ஓய் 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 ஓய்.
அடி பொன்னையில தென்னை மரம். அது மட்டுமா? அத்தான் நினைத்தால் எவ்வளவு சத்தான மொழி, மாமா நினைத்தால் எவ்வளவு மனோகரமான வார்த்தை. நான் படுத்தால் உறக்கம் இல்லை, பாய் வைத்தால் தூக்கம் இல்லை, பையிலே ஒன்றை எண்ணி
பச்சை தண்ணி குடிக்கல.
படுத்தால் உறக்கம் இல்லை.
அது மட்டுமா? நல்லா
என்னமா ஒரு ஒரு உம்மா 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 குடிய. சரி சரி.
பட்டு வண்ண கிட்ட கிட்ட வயண்டி கட்டழகன் கண்ணத்தில் காலை. பட்டு வண்ண கிட்ட கிட்ட வயண்டி கட்டழகன் கண்ணத்தில் காலை. என்னை போல கண்ணழகன் அழகி இங்கிருந்தால் இத்தனை கூடடி. பொன்னை போல
உனக்கு தேவை இருந்தால் நாங்க யார் தெரியுமா?
யாரு?
தேவ நாட்டு தேவ நாட்டு ராஜமகன். உனக்கு தேவை இருந்தா என் தேவலோகம் வாங்க.
எங்க தேவா வர தேவாங்க
நாட்டிய மாதர்களை அனுப்பி வைத்தோம் அந்த மகிடாசூரன் தவத்தை கலைப்பதற்காக.
ஆமாங்க.
இதுவரை காணவில்லை.
அந்த படி பணியிடம் வந்தால் இருக்கிறீர்களே, அந்த படி பணியிடம் வந்தால் இருக்கிறீர்களே, எங்கு செய்வார்கள் கண்டு காணுகிறேன். தேவேந்திரோ, அதே பொண்ணுலகம், அதே தேவேந்திரோ.
எஜமா இரு, நான் கேக்குறேன் இரு. நான் கூப்பிட்டா இப்போ ஒரு மயிர் ஒரு மயிர் ஒரு மயிர் ஒரு மயிர் ஒரு மயிர் நீ நான் கூப்பிடுறேன் பாருப்பா.
கூப்பிடு.
யாரா தேவந்திரா தேவந்திரா
பக்கத்து வீட்டுக்காரர் என்னடா இது என்ன மரியாதை?
தேவந்திரா தேவந்திரா. ஏங்க நான் கூட்டுக்கு அப்புறம் தான் குடுக்க மாட்டாங்க அவன். நீ போய் கேட்டு கூட்டு பாரு. ஆமா,
அதே தேவேந்திரோ.
யாரா நீ?
நாங்க யாரும் தெரியல, நாங்க தான் ஆம்பளைங்க.
யார் நீ? ஆம்பளைன்னா அவரு
நம்ம யாரும் தெரியல, நம்ம தான் ஆம்பளைங்க. என்ன எதுமா?
என்னுடைய வீரம் என்ன, என்னுடைய தீரம் என்ன?
ஆமா ஆமா, ஓடுவேன்.
நான் ஓடினா நீ ஓடுவ, நான் உக்காந்தோ, நான் சாப்பிட்டா, நான் தூங்கினா, நான் செத்தா, நான் செத்தா.
ஆமா, நானும் உட்காருவேன், நானும் சாப்பிடுவேன், நானும் தூங்குவேன். நான் என்னது? நான் ஏன் மேல சாவுறேன்? நான் எப்படி சாவுறேன்?
அப்படின்னு உண்மையான காவல்காரன் இல்லையா நீ?
சரி, நீ பேசு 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 பேசு.
தேவேந்திரோ, அரக்கன் வரவு தெரியாமல் அரையாசனத்தில் அமர்ந்திருக்கிறாயே, அறிவு கெட்டவனே.
எத்தனை உனக்கு?
என்ன நாடி வந்திருக்கின்றாயே, யாரடா நீ?
யார் நானு? சூரன், மகிடாசூரன்.
அவர் யார் தெரியுமா? அவரு அவர் தான் தொர்தொராசுரன்.
மகிடாசுரனா?
மகிடாசுரன், மகிடாசுரன்.
இங்கு எதற்காக வந்த?
உதவி பார்த்து வந்துக்கிறான்.
அது என்னவோ நடப்பது உண்மைதான்.
எதற்காக நான் வந்தான்?
வந்தாய்?
ஆமா,
மகுடம் நீ அணிந்திருக்கிற மணிமகுடம், அந்த மகுடம் என் சிரசிலே வர வேண்டும்.
வர வேண்டும்.
என்னது?
என் கரத்திலே வர வேண்டும். என் சிரசிலே ஜொலிக்க வேண்டும்.
நவரத்தனம் பொறித்து இந்த மணிமகுடம் உனக்கு தேவையா? டேய், விதியை தேடி வந்திருக்கின்றாய், வேண்டாம் பிடிவாதம், வந்த வழியை சென்று விடு.
ஓய், ஒரே அடி போடுங்க அவனை. சிரிக்காத பொட்டா, சிரிக்காத, சிரிக்காத பேசுங்க.
யார் எனக்கு விதியோ அதே தேவேந்திரோ.
போதுமா?
இவர் வருவாரா, நம்ம கடையை காப்பாற்றுவாரா? இவருக்கு மறுபடி விட்டு போயிட்டோம்னா என்ன போட்டு உங்களுக்கு வந்துக்கிறேன்.
என்ன நாங்க இப்ப பிஸ்கட் எல்லாம் வாங்கி துண்ணு மாட்டேங்கிறாங்க. அவர் எப்படி படுறாரு தெரியுமா அவரு? ஆமா
தேவேந்திரோ, எட்டடுக்கு மாளிகையில் கட்டி வைத்த காரணம் நேற்று கிழமைட்டு சென்று மகனே சென்று வா என்று வீடு வளர்க்கப்பட்ட பரம்பரைதான் முடியாது.
ஆமா ஆமாங்க. ஒரு பேரை கேட்டா ஊரே அப்படியே கடன்னு ஆட்டுவாங்க. ஊரே அப்படி நடுங்கு நடுங்க.
உன்னுடைய மணிமகுடம் கொடுக்க முடியுமா முடியாதா?
உனக்கு வேண்டுமா?
ஏங்க, சின்ன பையன் அவன்கிட்ட போய் பேசி டமா டமா போட்டுமா சீக்கிரமா போட்டு டமா.
வேண்டாம்டா, சொல்வதை கேள்.
தேவேந்திரோ, மாட்டம் உனக்கைய நிச்சய மூடா ஓட்டம் பீடிப்பாயா.
அடியே பார்த்து வாடா.
என் நண்பனை போல உன்னிடம் இறங்கி உன் திட்டம் எல்லாமே நீ சத்தமாக தேவேந்திரோ, கொடுத்தால் மணிமகுடம், இல்லை என்றாலே மாழ்வது நிச்சயம். உனக்கு உயிர் முக்கியமோ, மயிர் மேல இருக்கிற முடி முக்கியமோ?
ஏய், உயிர் மிக்குமா குடல் மிக்குமா?
யாருடா?
ஊரு மிக்குமா குடல் மிக்குமா?
யார் எனக்கா?
அது பத்தி கேட்கலாம். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க உனக்கு.
யார் எனக்கு?
அடே அசுரேந்திரா, உன்னை போன்ற தாயாதிகள் எத்தனையோ பேர்கள் மாண்டு மடித்தார்கள் என்பதை மறந்து இந்த தேவருக்கெல்லாம் தலைவனாக பிரதேசம் என்னிடத்தில் சமரா, என்னை வெல்ல முடியுமா?
அப்படியே பாடா போட போனாங்க. பாரு,
உன்னால் கொலை செய்ய முடியுமா? உன்னுடைய வாழ்க்கை வேலை கொடுக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கை நீளம்
ஏன்னா அப்படியே ஒரே தண்ணி தண்ணிய குறுக்க வந்து நிக்கிற.
என்ன என்ன ஓய்ச்சி போயா?
ஐயோ, தண்ணி தண்ணி அவனை ஒரே தட்டி நானு.
அவன் எழுந்து
டேய் மாதிரி எங்கடா இருக்கிற?
டேய்,
உனக்கு எனக்கு பகையா? பகை அல்ல. ஏய், பல நாள் பகை இன்றே முடித்த பாருங்களே. பல நாள் பகை இன்றே முடித்த பாருங்களே. உனக்கு எனக்கு ஏழு தலை செய்தத பூடா, ஏழு தலை செய்தத பூடா, வீரம் இருந்தால், திருவள்ளுவர் இருந்தால், என்னமா தொடுப்போம் நீயா நானா என்று பார்த்து.
ஆமாங்க. எதுமா?
எப்படி பட்டுவானோ? டேய், போடுறா.
ஆ, தரீங்களா? இதை போட்டுக்கிறேன்.
எப்படி போடுற?
கரெக்டாக தான் போடுகிறேன்.
ஏய், பார்த்தாயோ
நிஜமா சூப்பராகுது. ஆ, ஆமா,
எப்படிப்பட்டவன்? சகல வரங்களை பெற்றவன் மகிஷாசுரன். என்னை வெல்ல முடியுமா?
மகிஷாசுரன் வெல்ல முடியாது.
வெல்ல முடியுமா?
ஆ ஆ, ஆமா ஆமா ஆமா.
இனிமேல் நாட்டில் டேய், இத்தனை சட்டம். டேய், இஷ்டப்படி சட்டப்படி திட்டப்படி என்னப்படி வரம் பெற்ற வருகிறான். முதல் வெற்றி தேவலோகம்.
பயப்பட்டு விட்டேன்.
அடுத்தடுத்து யார் வருகிறார்கள் பார்ப்போம். கொன்று குவிக்கிறேன் தேவர்களை.
கோவிந்தா, நாராயணா, இது என்ன சோதனை? அந்த மகிஷாசுரனோடு சமர்புரி சமயத்திலே அவனை வெல்ல முடியவில்லை.